சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோல தி டெவில் அப்படிங்கிற கன்னட திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். தர்ஷன் நடிப்புல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா இல்லையா, இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடக முதல்வராக இருக்கக்கூடிய ராஜசேகர் ஊழல் வழக்குல சிறைக்கு போறாரு. அவரது மகனை பொறுப்புல அமர வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆலோசகர் அஜித் குமார் கூறுறாரு. ராஜசேகர் முதல்ல இதை மறுத்தாலும் அதற்கு பிறகு சரி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அஜித் குமார் லண்டன் சென்று முதல்வருடைய மகன் தனுஷை பார்த்து ஷாக் ஆகுறாரு. என்ன அப்படின்னா, முதல் சந்திப்பிலேயே தனுஷ் ஒருவரை சுட்டு கொல்றாரு. போலீஸை கையில வச்சுக்கொண்டே கொலை செஞ்சுட்டு அவங்களுக்கு பணமும் கொடுக்குறாரு. அவரிடம் முதல்வர் இருக்கையில அமர வருமாறு சொல்றாரு. ஆனா என் சுதந்திரம் பறி போயிடும் அப்படின்ற மாதிரி வர மறுக்கிறாரு தனுஷ். அஜித் குமார் இந்தியா திரும்ப முதல்வரின் மகன் இவர்தான் அப்படின்ற மாதிரி தனுஷுடைய புகைப்படம் செய்தித்தாள்கள்ல வருது. இதனால நெருக்கடியை அதிகரிக்க அவரை போலவே உள்ள கிருஷ்ணாவை சினிமாவில ஹீரோவாக்குற அப்படின்ற ஆசை வார்த்தை கூறி தனுஷாக அவரை நடிக்க வைக்கிறாங்க. சிறிய ஓட்டல் நடித்து வந்த கிருஷ்ணா தேர்தல் பரப்புரையில இயல்பாக சாமானிய மனிதராக பேசுவது, நடந்து கொள்வது எல்லாமே மக்களை கவருது. இதனால செய்திகளை கவனித்துக் கொண்டிருக்கும் தனுஷ் என்னிடத்துல இன்னொருவனா என்று கூறி இந்தியா கிளம்பி வராரு. பின்னர் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படத்தை பத்தி ஆலோசனம் அப்படின்னா, கன்னடத்துல சேலஞ்சிங் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுற தர்ஷன் ரசிகருடைய கொலை சர்ச்சையால சமீபத்துல செய்திகள்ல அடிபட்டதால இந்தியா முழுக்க பிரபலமானாரு. இவரது நடிப்புல படம் வெளியாகுமா அப்படின்ற மாதிரி ரசிகர்களிடையே ஒரு கேள்வி இருந்த நிலையில தி டெவில் திரைப்படம் வெளியாயிருக்கு. வம்சி, சித்தார்த்தா, தாரா படங்களை இயக்கிய பிரகாஷ் தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. அரசியல்ல நடக்கும் பல சூழ்ச்சிகளை நேர்த்தியா அந்த படத்துல காட்டியிருக்காங்க. அரசியல் சார்ந்த காட்சிகள்ல பல படங்கள்ல பார்த்திருந்தாலும் ரசிக்க வைக்கும் வகையில இந்த படத்தை காட்சிப்படுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாம் பாதியில த்ரில்லர் மோட்ல திரைக்கதை பயணிப்பதால எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்காம இந்த படத்தை பார்க்க முடியுது. தர்ஷன் இரட்டை வேடங்கள்ல அபாரமா நடிச்சிருக்காரு. அப்பாவியான இளைஞனாக கிருஷ்ணா கதாபாத்திரத்திலும் கொடூர வில்லனாக தனுஷ் கதாபாத்திரத்திலும் வேரியேஷன் காட்டி ரொம்ப அழகா நடிச்சிருக்காரு. தனது ரசிகர்களுக்காகவே பல வசனங்களை தர்ஷன் பேசியிருக்காரு. அதெல்லாம் அவரது ரசிகர்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்டா இந்த படத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்ணாடி அணிந்திருப்பதை பார்த்து மெட்ராஸ் ஐயா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்கிறாரு. அதற்கு இது சென்னை ஐயா அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுக்கிறாரு. காமெடியும் செய்யறாரு. அஜித் குமார் சகுனி போன்ற கதாபாத்திரத்தை செஞ்சிருந்தாலும் அவர் நினைப்பதற்கு எதிர்மறையாக தர்ஷன் நடந்து கொள்ளும் காட்சி அலப்பறையா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல ஹீரோயின் ரச்சனா ராய் நடிப்பு ரொம்ப இயல்பாகவும் பாடல்கள்ல கிராமராகவும் தனது பணியை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. முதல்வர் ராஜசேகராக மகேஷ் மஞ்சுரேக்கர் அதிகமா பேசாமலேயே வில்லத்தனத்தை பண்ணியிருக்காரு. அதே போல மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காங்க. கேமரா ஒர்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்களுக்கு விருந்து அமைஞ்சிருக்கு. படம் பிரம்மாண்டமா தெரிய அதுவே ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னா தர்ஷனுடைய நடிப்பு, திரைக்கதை, பின்னணி இசை, இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்விஸ்டுகள் தான். ஆனால் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதியினுடைய படத்தினுடைய நீளத்தை குறைச்சிருக்கலாம். ஒரு சில லாஜிக் மிரல்கள் அப்படிங்கிறது இந்த படத்தில் இருக்கு. மொத்தத்தில் தி டெவில் ஒரு பொலிட்டிக்கல் மிரட்டல் அப்படின்னே சொல்லலாம். தர்ஷன் ரசிகர்களுக்கு ஒரு செம ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு எம்டி திரை கொடுக்குற ரேட்டிங் ஸோ 5க்கு 2.5. அடுத்த விமர்சனத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.